எனக்கு செம்மையாகி வரணும் அப்படின்னு குடும்பத்தோடு வந்து கேட்டவங்க கால் வந்துட்டு வரலாம். எந்த ஊருமா? மனம் நிறைந்த மாணிக்கமே. உன் வீட்டுக்குள்ள நான் கால் எடுத்து வச்ச முதல் சில மங்கள காரியங்களெல்லாம் நடத்தி வச்சுட்டேன். இப்போ கொஞ்சம் கடன்களும் மன உபாதைகளும் இருக்குது, அவைகளை தீர்த்து தரணும். அதுக்காக நான் தொழில் நடத்தணும். எனக்கு நான் பெற்ற புரோகிதத்தை நடத்தக்கூடிய நிலைமைக்கு என்னை அழைக்க வரணும். அதில் யாரும் என்ன தடை பண்ணியிருக்கிறாங்களா, பில்லி துணியம் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிறதுக்கு எனக்கு விளக்கம் கிடைக்கணும்னு உன் உள்ளம் சொல்லுது. உண்மையா? கால் வந்துட்டு வரலாம். என்னம்மா எந்த ஊருமா? ஏன் அங்கே நிற்கிறேன்? அங்கே நிற்க மாட்டேங்கா? ஆனால் அந்த புரோகித தொழில் இனிமேல் உனக்கு மெல்ல மெல்ல உன்னை நெருங்கி வரும். இப்போ உன் கூட இருக்கிற சில நண்பர்கள்லாம் சேர்ந்து ஒரு யூனியனாக இருக்கக்கூடிய நிலை வருது. அதில் இந்த துறை ஓங்கும். இடையில கால் வலி வேதனை சம்பந்தமான துயரங்களால் பாதிக்கப்பட்டாய். அதெல்லாம் தீர்த்து தெளிவாக்கி தந்துடுறேன். வேற என்ன வேணும்?
அது ஒன்று. இன்னைக்கு பாம்பே போயிட்டு வந்தேன். பாம்பே போயிட்டு வந்தது அங்கே ஒரு சின்ன பிரச்சனையை உண்டாக்கிட்டாங்க. அது நீ தான் அதுக்கும் நீ தான் பணம் தரணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டாங்க.
திடீர்னு இப்போதான் ஜஸ்ட்டு
அந்த பணம் நீ கொடுக்க வேண்டியது வராது. உண்மையை நான் விளக்கிடுவேன். தைரியமாக இருக்கலாம்.
அவ்வளோ. அதுதான் அதுதான்.
வேற என்ன வேணும்?
பையன் நல்லா இருக்கணும்.
பையனுக்கு நல்ல வழியை தந்தாச்சு, வாழ வச்சுருவோம்.
அது இன்னும் முடியல, ஆகலை, அப்படியே தான் நிற்குது.
82% வாங்கியிருக்கான் இந்த வருஷம். 80.
82% ஓகே பண்ணி தரேன்.
ஆமாம், அது அப்படியே தான் நிற்குது.
ஆமாம்,
அப்புறம் வந்து கோவில் கொஞ்சம் பண்ண மாட்டேங்கிறார்.
பண்ணிடுவோம். என்னம்மா வேணும் உனக்கு?
சொல்லு.
என்ன வேணும்? கல்யாணம் நடக்கணுமா? மாசி சிவராத்திரி வர பொறுமையாக இருந்துக்கா. திருமணம் நடத்துறத பிள்ளை மனசை கொஞ்சம் காப்பாற்றிக்கா.
இப்போ ஒரு வரன் வந்திருக்கு, அது முடியல.
எனக்கு பிடிக்கல, போயிட்டு வா.
சரி
அப்புறம் நீ ரெண்டாம் தரம் அவளை கூட்டிகிட்டு இங்கே வர வேண்டியிருக்கும்.
சரி.
மாசி வர பொறுமையாக அடிச்சு விட்ருவோம் போங்க. கருப்பசாமிக்கு திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாரையா? வாங்க. யாருக்குண்ணா திருமணம்? கால் வந்துட்டு வரலாம். உனக்கு யாருக்குப்பா? ஆமாண்ணே போயிட்டாங்க. யாருக்கு? ஆ குண்டு ஆத்திரப்படக்கூடாது. குண்டு ஒழுங்காக இருக்கணும். மாசி சிவராத்திரி வர பொறுமை இருக்க வேண்டும். சென்று வென்று வருக. இன்னொரு முறை கால் வந்துட்டு வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பையனுடைய கிரகங்களெல்லாம் சரி பண்ணி இருந்தாலும் ஜென்ம பாவம்னு ஒன்று இருக்குது. அதனுடைய அடிப்படையில் ஈராண்டு காலங்களாக அவனுடைய வாழ்க்கையும் தொழிலும் கொஞ்சம் சரிந்து கொண்டே போகுது. அதனால் சில வேளைகளில் நம்மகிட்ட பேசும்பொழுது கூட அவன் உணர்ச்சி வசப்பட்டு மனவேதனை அடைகிறான். தனக்கும் அவனுக்கும் பிடிக்காதது போல் பிரமை ஏற்பட்டு வீட்டுக்குள் அமைதி குறைவு நடந்து கொண்டிருக்கிறது. அவன் மனத்தையும் செம்மையாக்கி வாழ்க்கையும் அமைச்சு தந்தால் போதுங்களா?
வாழ்க்கை நல்ல வேலையும் படித்த
கால் ஒன்றுலாம்.
ஆ இந்தா, அவனுக்கு வேலையும் கிடைக்கும், திருமணத்தையும் நடத்தி வச்சிருந்தேன். வெற்றி உண்டு. புண்ணியம் பெறுவாயப்பா, வாழ்க. கருப்பசாமிக்கு அப்படியா? சரி, கால் வந்துட்டு வரலாம்.
ஜோதிபா
ஏனுமா நீ போகிறவங்க இது யாரு? அப்போ வாங்க. அவருக்கு நிற்க முடியல, அந்த கால் ஆட்கள்லாம் இடிச்சுக்கிட்டு நிற்கிறாங்கல்ல. நல்ல விடலை. நான் நம்ப மாட்டேன்ப்பா. அங்கே காலில் விழுது பெருசு இல்லை, மனசை சாமிகிட்ட கொடுக்கணும், அதுதான் பெருசு. உண்மையா இல்லையா? வரலாம். ஒரே கேள்விதான், வரலாம். அங்காளம்மன் எங்கே இருக்காங்க?
பக்கத்துலேயே இருக்காங்க.
உங்கள் வீட்டுக்குள்ளே போகணும்ல, அவளை தாண்டி வந்தால் தான் போகலாம். என்ன காலில் வந்துட்டு வாங்க. மங்களம் அருள்வாய். என்ன தொக் தொக் தொக். நீ கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல சொல்லியாச்சு. உனக்கு என்ன வேணும்ப்பா?
அவன் உடம்பு சரியில்லை, பையனுக்கு பெரியவனுக்கு.
யாருக்கு என்ன செய்து?
அவன் ஒரு மாதிரியாக பேசுகிறான். அவன்
பக்கத்தில் வா. மகாசக்தி, உன் பேர் என்ன?
ஜோதி.
அப்படியா? டாக்டர்கிட்ட மாத்திரை வாங்கி கொடுத்துருக்கீங்களா? மாத்திரை ஒழுங்காக சாப்பிட்றானே?
சாப்பிட மாட்டான், சாப்பிட மாட்டான்.
கண்ணை மூடு. ம், கால் வந்துட்டு வரலாம். பார்த்தாச்சு உன் பையனை. ஏ ஓ, இது நான் இப்படி சத்தம் போட வேண்டிய நினைக்கிறீங்களோ நீங்கள்? சும்மா எடுங்க அந்த தம்பி, உன் பையனுக்கு மனநிலைகள் சம்பந்தமாக ஆராய்ச்சி செய்ய வேண்டும் அப்பா. அவனாக ஒரு முடிவெடுப்பான், அவனாகவே பேசுவான், அவனாகவே உணர்வான். நீங்கள் சொல்கிறத அவன் கேட்க மாட்டான், அவன் காதில் ஏறாது. திடீர்னு முறைச்சி பார்ப்பான். இதெல்லாம் நடக்கும்.
பேசத்தில்ல, சாப்பிட்றதில்ல.
வீட்லேயே சாப்பிட மாட்டான்,
அவனுடைய மனநிலைகளை சீர்படுத்த வேண்டும். அவனை ஒரு நாளுக்கு கூட்டு வர முடியுமா?
வரமாட்டான்.
வரமாட்டான். அப்புறம் என்ன செய்கிறது? நாளை காலையில் என்னையை பார்த்துட்டு போ, செம்மையாக்கி தரேன்.
கல்யாணம் பண்ணணுமே, 31 வயசு ஆகுது.
கல்யாணம்.
இப்படி ஒரு சூழ்நிலை உள்ளவனுக்கு பெண் கொடுக்க எந்த இழிச்சவன் இருக்கான்? என்ன அர்த்தத்தில் நீ பேசிக்கிட்டு இருக்க?
இல்லை, உடம்பு நல்லா தான் கேட்குறேன்.
அப்படி கேள்வியை கேளு. நாளை காலையில் என்னை பார்த்து போந்தா செம்மையாக்கி தரேன், பிள்ளையை திருத்தி தரேன். அப்படியே நல்லா இருப்பாங்களே, சந்தோஷமா இரு. கருப்பசாமி, என் பொம்பளை பிள்ளை மனத்தை திருத்தி கொடுத்து கேட்டு வந்துவாங்க. 3 பேர் வந்திருக்காங்க இந்த கேள்விக்கு. கணவன் மனைவியாக வந்தது யாரு? கணவன் மனைவியாக வந்தவங்களுக்கு முத உத்தரவு.
ஏகாந்தம் ஏகாந்தம். யூடியூப் ஆஃப் பண்ணுப்பா, அதை புள்ள பார்த்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம ஏதோ கோயிலுக்கு போயிருக்கா.